இந்நாட்களில் நிறைய போதகர்களுடைய ஒரு மனலை எப்படியாக இருக்கிறதுனா நாம் என்ன சத்தியத்தை பேசுகிறோம் என்ன உண்மையை பேசுகிறோம் என்ன கர்த்தருடைய காரியத்தை பேசுகிறோங்கிறத விட எப்படியாகிலும் நமக்கு நல்லா காணிக்க வரணும் எப்படியாகிலும் காணிக்க வர வேண்டும் என்கிற எண்ணம் முதலிடத்தில் இருக்கிறதுனால சத்தியத்தின் அடிப்படையில் பேச முடியலை சத்தியத்தின் அடிப்படையில் போதிக்க முடியலை ஏன்னா சத்தியத்தின் அடிப்படையில் வேத வார்த்தைகளின் அடிப்படையில் செயல்படுகிறதாக இருந்தால் எப்படியும் காணிக்கப்பெறணும் என்ற நோக்கத்தை நிறைவேற்ற முடியாது இன்னைக்கு அநேகர் பார்த்திங்கன்னா காணிக்க வாங்குறதுக்கு இல்லைன்னா காணிக்க கொடுக்க ஜனங்களை ஏவுகிறதுக்கு அதிகமான வேத பகுதிகளை எங்கிருந்து எடுக்கிறாங்க அப்படி பார்த்திங்கன்னா பழைய ஏற்பாட்டில் தான் எடுக்கிறாங்க புதிய உடன்படிக்கைக்கு உட்பட்டவங்க நாம புதிய ஏற்பாட்டுகளில் இருக்கிறவங்க நாம ஆனால் காணிக்கை தொடர்பாக ஜனங்களை கொடுக்க ஏவுவதற்கு அவர்கள் எங்கே ட்ராவல் பண்ணுறாங்கன்னு சொன்னால் பழைய ஏற்பாட்டு ஏன்னா புதிய ஏற்பாட்டில் காணிக்கை கொடுக்கறதுக்கு ஒரு தூண்டுதல் கொடுக்கிற வலிமையான வசனங்கள் இல்லை அதாவது காணிக்கை அவசியம் நீங்கள் இந்த விதமாக காணிக்கை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அதில் அவங்களுக்கு ஒரு தூண்டுதல் ஏற்படும் விதமாக வலிமையாக சொல்வதற்கு ஏற்ற வசனங்கள் புதிய பாட்டில் இல்லை இப்போது இரண்டு ஒரு தேர் எட்டு ஒன்பது அத்தியாயமெல்லாம் இருக்குதுன்னு சொன்னால் அது தர்ம பணத்தை பற்றின செய்தி அது காணிக்கையை பற்றினது கிடையாது அது அதாவது வறுமை நிலைமையில் இருக்கிற விசுவாசிகளுக்கு வேறு கூட்ட விசுவாசிகள் உதவி செய்வதற்கு சம்மந்தமாக எழுதப்பட்டது அதனால் புதிய பாட்டில் வந்து இப்போது ஒன்று கோரி ஒன்பதாம் மாத்தியதில் அது ஒருபான வசனங்கள் இருக்கிறது இருந்தாலும் காணிக்கை சம்மந்தமாக ஜனங்களிடத்தில் ஒரு ஆழமான தூண்டுதலை கொடுக்கறதுக்கு உதவுகின்ற வசனங்கள் புதிய பாட்டில் போதுமானதாக இல்லை அதனால் இவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா வண்டி அந்த பக்கமாக ஓட்டிட்டாங்க எந்த பக்கமாக பாட்டு பக்கமாக புதிய பாட்டில் எப்படியாவது நம்ம காணிக்கை வாங்கணுங்கிற எண்ணத்தை நிறைவேற்றுறதுக்கு போதுமான அளவுக்கு நல்ல ஸ்ட்ராங் பேர்ஸஸ் கிடையாது ஸ்ட்ராங் பேஸ் கிடையாது அதனால் நம்ம என்ன பக்கமாக பழையற்பட்ட பக்கமா ஓட்டோம் போயிட்டு என்ன பண்ணாங்கன்னு பழைய பிரமாணத்துக்கு உட்பட்ட அந்த தசோபாகத்தை கொண்டு வந்தாங்க அதாவது தசோபாகம் என்பது பழைய உடன்படிக்கைக்காரர்களுக்கு அன்றைக்கு ஒரு கூட்ட மக்களோடு தேவசி ஏற்படுத்தி கொண்ட மோசின் மூலமா ஏற்படுத்தி கொண்ட அந்த உடன்படிக்கையின் அடிப்படையில் அவர்களுக்கு கொடுக்கப்பட்டது என்பது பெரும்பாலான ஊழியர்களுக்கு தெரியாதுன்னு சொல்ல முடியாது ஏன்னா நிறைய போதகர்கள் நிறைய பாஸ்டர்கள் தியாலஜிகள் காலேஜிகள்லாம் போயிருக்கிறாங்க செமினாரில் படிக்கிறாங்க இல்லைன்னா நிறைய புத்தகங்கள்லாம் படிக்கிறாங்க அதனால் பழையற்பாடு புதியற்பாடு வித்தியாசம் அவர்களுக்கு தெரியாதுன்னு சொல்ல முடியாது தெரியும் இந்த வித்தியாசம் எல்லாம் தெரிஞ்சதை நாம் அப்படியே செயல்படுத்த போனால் எப்படி ஆகிலும் காணிக்க வரணும் அப்படிங்கிறதான அந்த சிந்தை நிறைவேற்ற முடியாது அதனால் புதிய பாட்டில் நமக்கு காணிக்கை சம்பந்தமாக வந்து அடித்து பேசும்படியான வசனங்கள் போதுமான அளவு இல்லாதனால பழைய பாட்டுக்கு போகணும் அதனுடைய விளைவு தான் தசோபாக உபதேசம் வந்தது பாருங்கள் இன்றைக்கு பெரும்பாலான ஊழியர்காரங்க சொல் சுட்டி காட்டுறது மல்கியா தரிசனி புஸ்தகம் மூன்றாம் மதி பத்தாம் வசனம் ஏன் நீங்க புதியற்பாட்டுக்குள்ள இருக்கிறவங்க இந்த காணிக்கை சம்பந்தமாக ஜனங்களுக்கு ஒரு ஆழமான தூண்டுதல் கொடுக்க விரும்புகிறவங்களாம் நீங்கள் மல்லிய தீர்க்கதரசியுடைய காலத்துக்கு போறீங்க அப்படியே அந்த புக்குக்குள்ளே போரிக்கத்தானே அப்போ அந்த புஸ்தகத்தினுடைய ஒன்றாம் அத்தியத்தினுடைய பத்தாம் வசனம் பதினொன்றாம் வசனம் அதையெல்லாம் கொஞ்சம் சுட்டி காட்டலாமே அதுபோல் ரெண்டாம் மத்தியத்தில் இருக்கிற சில வசனங்களை சுட்டி காட்டலாமே மூன்றாம் அத்தியத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் காணிக்கை கொடுக்கிறவனுக்கு எந்த மாதிரிப்பட்ட தகுதி வேணும் அவன் எப்படிப்பட்ட சுத்திகரிப்பு இருக்கணும் அதெல்லாம் சொல்லப்படுங்க அதையெல்லாம் சொல்ல இல்லையே ஏன் அந்த மளிகை தீக்க தசினாலும் மூணு பத்து தான் இருக்குதா வேறு வசனங்கள் இல்லையா இதை மட்டும் காட்டுறோம் ஒன்றும் கிடையாது பெரும்பாலான ஊழியர்காரர்களுக்கு பழைய ஏற்பாடு புதிய ஏற்பாடு வித்தியாசம்னு தெரியாதுன்னு சொல்ல முடியாது தெரியும் தெரிஞ்சது மாதிரி காட்டிக்கிட்டா நாம காணிக்க கேட்க முடியாது தங்களுக்கு தெரிந்த அறிவின்படி பயன்படுத்துகிறதாக இருந்தால் தசோபக உபதேசம் வராது ஏன்னா இட் இஸ் வெரி கிளியர் சிலர் சொல்லுவாங்க மற்றையும் இருபத்தி மூன்று இருபத்தி மூணில் ஆண்டவர் வந்து தசோபாகத்தை அங்கீகரித்திருக்கிறாருன்னு அது தசோபாகத்தை அங்கீகரித்ததில்லை மாயக்காரகே அந்த வேதபாரர்களோடும் பரிசுகளோடு அவர் பேசுகிற பொழுது நீங்கள் வெந்தயத்துலையும் ஒருதலாமலேயும் எல்லாத்துலேயுமே வந்து சிஸ்டமேட்டிக்காக தசமபாக கொடுக்குறீங்க ஆனால் அது நியாயப்பிரமாணம் போதிக்கின்ற விசேஷமான குணங்களாகியே இறக்கத்தை அன்பு நியாயம் இதெல்லாம் விட்டுறீங்க அப்படின்னு அவர்களுக்கு சொல்லுகிற பொழுது நீங்கள் காணிக்க மட்டும் கொடுத்தா போதும் தசமாக மட்டும் கொடுத்தா போதாது நீங்கள் இந்த மாதிரி நல்ல பண்புகளை உடைவுகளாக இருக்கணும் அதை சொன்னால் அதனுடைய அர்த்தம் என்னன்னு சொன்னால் அவர்களோடு பேசுகிற அந்த காலகட்டம் நியாயபுரமான செயல்பட்டு கொண்டிருக்கிற காலகட்டம் அந்த நேரத்தில் நீங்கள் தசோபா கொடுக்க வேண்டிய தேவையில்லை நல்ல குணங்கள் மட்டும் இருந்தால் போதும் சொல்ல முடியாது நியாயப்படமாக செயல்பட்டு கொண்டு காலம் அதனால் அவர்களுக்கு அதை சொன்னார் அதை நாம் வந்து புதிய பாட்டுக்குள்ளேருந்து வருகிற பொழுது அதற்கேற்ற ஸ்பிரிச்சுவல் டிசர்ன்மெண்ட்டோட தான் பார்க்கணும் அப்போ உடனே கேட்பாங்க அப்போ பழைய பாட்டில் சொல்லப்பட்ட எதையுமே நாம் பின்பற்ற வேண்டிய தேவையில்லை இல்லை எல்லா காலங்களுக்கும் பொதுவாக செயல்படுகிற ஆவிக்குரிய ஆலோசனை பழைய ஏற்பாட்டிலையும் உண்டு விபச்சாரம் செய்யாதப்பாக களவு செய்யாத இச்சியாதிருப்பாக இன்னும் இதை பட்ட நிறைய மாரல் லெசன்ஸ் மாரல் டீச்சிங்ஸ்லாம் இருக்குது அது எல்லா காலத்துக்கும் சேரும் ஆனால் தசோபாகு காணிக்கை என்பது ஒரு குறிப்பிட்ட உடன்படிக்கை உட்பட்டு கொடுக்கப்பட்டதான ஒரு சட்டம் அந்த சட்டம் பழையதோடு முடிந்து விட்டது கல்வாரி சிலுவில் இயேசு கிறிஸ்து ரத்தம் சிந்தி உருவாக்கின இந்த புதிய அது இல்லை ஏன்னா நாம் இப்போது தேவனுடைய பிள்ளைகளாக இருக்கிறபடினால ஒரு குறிப்பிட்ட சதவீத அடிப்படையில் காணிக்கை கொடுக்கிற முறை அதற்கு எந்த விதத்திலும் உகந்ததல்ல எனவே தான் புதிய ஏற்பாட்டில் அதை பற்றின செய்தி எங்கேயுமே இல்லை ஆனால் பிரச்சனை என்ன சொன்னால் எப்படியாயிலும் காணிக்கை வாங்கணுங்கிற அடிப்படையில் செயல்படுகிறபடினால தசோபாகத்தை நாம் இங்கு கொண்டு வந்தோம் இது மனசாட்சி உள்ள ஊழியர்களுக்கு எல்லாருக்குமே தெரியும் ஆனால் என்ன அதை காமிச்சாதான் ஜனங்கள் என்ன பண்ணுறாங்க காணிக்கை கொடுக்குறாங்க ஓ இப்படி ஒரு வசனம் இருக்குது அப்படின்னு அது எங்கே இருக்குன்னு சிந்தித்து பார்க்குற அளவுக்கு இன்றைக்கு பெரும்பாலான கிறிஸ்தவ விசுவாசிகளுக்கும் பழைய ஏற்பாடு புதிய ஏற்பாடு ரொம்ப வித்தியாசம் தெரியாது அது மட்டுமல்ல இந்த அசோபாக காணிக்கையோடு கூட திருப்தி அடையாதபடிக்கு இன்றைய நாட்களில் பார்த்திங்கன்னா ஒரு புதிய காணிக்கை முறை அது என்ன காணிக்கை முறைன்னா விதைப்பு காணிக்கை முறை அதாவது விதை காணிக்கை அதை ஃபெய்த் சீடு சீட் அப்படி அப்படியெல்லாம் சொல்லுவாங்க அதாவது நீ வந்து ஒரு ஸ்பெஷலான ஒரு வேண்டுதலுக்காக விசேஷமான ஒரு அற்புதத்துக்காக ஒரு வல்லமையான செயலுக்காக ஆண்டவருக்கு ஒரு ஸ்பெஷல் ஆஃபர்ட்ரி கொடுக்கணும் அது விதை மாறி அந்த விதையை விதைக்கிற பொழுது உனக்கு என்ன செய்யும் நல்ல விளைவலம் கிடைக்கும் ரெண்டு கோர்த்தி அறுபது ஒன்பதாம் மத்தியத்தினுடைய அந்த ஆறாம் வசனத்தில் நம்ம அதை பார்க்குறோம் சிறுக விதைக்கிறவன் சிறுக விதைப்பான் பெருக விதைக்கிறோம் பெருக விதைப்பான் பவுலப்போசனை சொன்ன நோக்கமே வேற இவங்க அதை ட்விஸ்ட் பண்ணி எப்படி கொண்டு வந்துட்டாங்கன்னா நீ இப்படி விதைத்தா அதுக்கு ஒரு பலன ஆண்டு கொடுப்பார் அப்படின்னு சொல்லிட்டு கிரியைகளின் அடிப்படையில் செயல்பட்டு ஆசீர்வாதம் தேடுகிற ஒரு பழைய பாட்டு முறையை நமக்கு மறுபடியும் அவங்க வற்புறுத்தி கொண்டு வந்து விட்டார்கள் ஆனால் அங்கே அப்போசனை பவுல் எதுக்கு அதை சொன்னான்னா அதுக்கு முந்தின வசனங்களெல்லாம் நீங்கள் வாஸ்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மற்றவர்களும் உதவி செய்கிற விஷயத்தில் கஞ்சத்தனமாக இருக்கக்கூடாது கடமைக்கு செய்யக்கூடாது லோபத்தனமாக இருக்கக்கூடாது அதில் ஒரு ஜெனராசிட்டி இருக்கணும் தாராளத்தன்மை இருக்கணும் அது சொல்கிறதுக்காக நீ கொடுக்கிற வேலையில் கொடுக்கறத தாராளமா கொடு அப்போ நீ கொஞ்சமா கொடுத்தா கொஞ்சமாக உனக்கு பலன் கிடைக்கும் அதிகமாக கொடுத்தா அதிகமாக பலன் கிடைக்கும்னா உடனே நீ வந்து கொடுக்குற அளவின் அடிப்படையில் தான் ஆண்டவர் உனக்கு ஆசீர்வாதம் தருகிறா என்கிற ஒரு விதியை கொண்டு வந்துட்டாங்க அப்போ நீ நூறுரூபா ரூபாய் கொடுத்தா நூறு ரூபாய்க்கு ஏற்ற ஆசீர்வாதம் ஒரு லட்சம் கொடுத்தா ஒரு லட்சத்துக்கு ஏற்றபடி ஆசீர்வாதம் அப்போ ஆண்டவர் ஒரு பேங்கை நடத்துறாரு ஒரு மனிதனுடைய மனநிலையை பார்த்து ஆண்டவர் செயல்படுவாரா அவனுடைய வாழ்க்கை முறையை பார்த்து செயல்படுவாரா அவன் தேவனோட வைத்திருக்க தொடர்நிலையை வைத்து செயல்படுவாரா இல்லை அவன் கொடுக்குற அளவு பார்த்து செயல்படுவாரா அப்போ எப்படி காணிக்கை வாங்க வேண்டும் என்கிற ஒரு மனநிலை வந்துவிட்ட காரணத்தினாலே இன்றைக்கு போதகர்கள் புதிய பாடு வித்தியாசத்தை தாங்கள் அறிந்திருந்தாலும் அறியாதவர்கள் போல நடந்து கொண்டு அந்த தான் காணிக்கை காணிக்கிறதுக்கு நமக்கு போதுமான வசனங்கள் இருக்குது கன்வீனியன்டானதா வசதியான வசனங்கள் இருக்குதுன்னு சொல்லி அதை கொண்டு ஜனங்களிடத்தில் காணிக்கலை கேட்கிற வழக்கம் இருக்கிறது சரி இவங்க வந்து இந்த மாதிரி பண்றாங்களே அப்படி சொல்லிட்டு இவங்களுக்கு நம்ம என்னதான் சொன்னாலும் தெரியாதவங்களுக்கு சொன்னால் அப்படியா ஓஹோ தசோபாக காணிக்க பழைய பாட்டுக்கா அது புதிய பாட்டுக்கு இல்லையா புதிய புதியற்பாட்டில் தேவன் நமக்கு அப்பாவாக நம்ம பிள்ளைகளாக இருக்கிறோம் அப்போ நாம் வந்து ஒரு குறிப்பிட்ட பர்சன்டேஜ் கணக்கு பண்ணி கடவுளுக்கு கொடுத்து கடவுள் ஆசீர்வாதம் பெற முடியாது ஓஹ இது உண்மை இப்படி இருக்கிறதா அப்படின்னு அவங்க வந்து புரிஞ்சுக்கிட்டு ஏற்றுக்குவாங்கன்னா இல்லை அவங்களுக்கே தெரியும் அவங்களுக்கே தாங்கள் இவ்விதமாக காணிக்கை பெறுவதற்கு பழைய பாட்டு வசனங்கள் தான் சாதகமாக உபயோகப்படுது அதனால் அவங்ககிட்ட நாம் என்ன தான் போய் பிரசங்கம் பண்ணாலும் சில விஷயங்களை சொல்லி காட்டினாலும் அவங்க அதை பின்பற்றுவதற்கு மனதை சாய்க்க மாட்டாங்கன்னா தெரியாமல் செய்தால் உன்னை சுட்டி காட்டுறவள அவ அப்படியான்னு புரிஞ்சுக்குவாங்க தெரிஞ்சு செஞ்சால் என்ன பண்ண முடியும் சரி அடுத்த பக்கத்துக்கு வருவோம் விசுவாசிகள் இன்றைய சூழலை பார்க்கும் பொழுது ஏராளமான கிறிஸ்தவ விசுவாசிகளின் நிலைமை என்ன தெரியுமா இந்த நினைவே பட்டணத்தை பற்றி சொல்கிறவங்கள யோனா புத்தகத்தில் பார்த்திங்கன்னா வலது கைக்கும் இடது கைக்கும் வித்தியாசம் தெரியாதவங்க இன்றைக்கி நிறைய கிறிஸ்தவங்களுடைய நிலைமையை பார்த்தீங்கன்னு சொன்னால் பழையர் பாட்டுக்கும் புதியர் பாட்டுக்கும் வித்தியாசமே தெரியாது எல்லாம் ஒரு புத்தகத்துள்ள இருக்கிறதுனால அவங்க எல்லாமே ஒன்று தான் அப்படின்னு நினைக்கிற ஒரு நிலைமை இருக்கிறது ஒழிய பகுத்து பார்க்குற பழக்கம் பெரும்பாலான கிறிஸ்தவ விசுவாசிகளுக்கு இல்லை அதற்கு முக்கியமான காரணம் என்னன்னு சொன்னால் நிறைய விசுவாசிகள் இந்த ஊழியக்காரங்க எப்படியாகிலும் காணிக்க வரணும் அப்படிங்கிற சிந்தையில் செயல்படுறது மாதிரி இவங்க என்ன பண்ணணும் எப்படியா எங்களுக்கு ஆசீர்வாதம் வரணும் பழைய பாடாக இருந்தால் என்ன பாடாக இருந்தா என்ன எங்களுக்கு ஆசீர்வாதம் வேணும் அதுக்கு என்ன வழி அப்போ இவங்க என்ன வழி சொன்னாலும் அவங்க கேட்குறாங்க தசோபாகம் கொடுத்தா ஒன்று ஆண்டவர் ஆசீர்வதிப்பார் உன் கையில் பிரயாசங்கள் ஆசீர்வதிப்பா இவங்க ஒன்று தசோபாகம் கொடுத்துட்றாங்க ஏன்னா இவர்களுடைய நோக்கம் என்னவென்றால் வேத சத்தியத்தின் அடிப்படை அறிந்து கொண்டு அதற்கேற்றபடி செயல்படுவது அல்ல தேவன் தங்களுக்கு உருவாக்கி வைத்திருக்கிறதான அந்த புத்திர சுவிகார ஆசீர்வாத சுதந்திரத்தை பயன்படுத்துவதல்ல இவங்களுக்கு எப்படிதான் ஆசீர்வாதம் வரணும் நமக்கு நன்மை நடக்கணும் பிரச்சனை நீங்கணும் கஷ்டம் நீங்கணும் நமக்கு கேட்டது கிடைக்கணும் அதனால் பழைய பாடாக இருந்தேன்னா புதிய பாடாக இருந்தேன்னு ஒரு ஊழியக்காரர் வந்து ஒரு ஜபஸ்தலத்தை கட்டுறான்னு வச்சுங்க கட்டி வச்சுக்கிட்டு ரெண்டு நாளாகும் ஏழாம் மத்தியத்தினுடைய பதினைந்தாம் வசனத்தை சுட்டி காட்டி இந்த ஸ்தலத்தில் செய்யப்படுகிற எல்லா விண்ணப்பங்களுக்கும் கருத்துடைய கண்கள் கவனித்தருக்கும் காதல்கள் ரொம்பவும் அதை கேட்டுக்கொண்டிருக்கும் அப்படின்னு ஒரு விளம்பரம் கொடுத்துட்டாங்கன்னா உடனே நம்முடைய மக்கள் என்ன என்ன பண்ணுவாங்கன்னா ஆமாம் வசன ஆதாரம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு உடனே அந்த இடத்துக்கு ஓடுவாங்க ஆனால் ரெண்டு நாளாகவும் ஏழாம் மத்தியத்தில் பதினைந்தாம் வசனத்தில் சொல்லப்பட்ட அந்த சத்தியம் எந்த காலத்துக்குரியது பழைய ஏற்பாட்டு காலத்துக்குரியது ஒரு தேவன் ஒரு ஆலயத்தை கட்ட சொல்லி அந்த ஆலயம் சம்மந்தமான சில வாக்குறுதிகளை கொடுக்குறார் ஆனால் நியூட்டஸ்டவரில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி யார் ஒரு கோயிலை கட்டி வச்சோ ஒரு ஜெவஸ்தலத்தை கட்டி வச்சோ இங்கு ஆண்டவர் இருந்து உங்களை ஆசீர்வதி பண்ண சொன்னால் அது உண்மையாகிறாது ஏன்னா ஏற்பாட்டில் தேவன் கைகளினால் கட்டின ஆலயத்தில் இல்லை அப்படி தான் அப்போசனி ஏழாம் மதையோடு நாற்பத்தெட்டாம் வசனத்தில் வாசிக்கிறோம் அவிதமாகத்தான் அப்போசன வழி பதினேழாம் தேடி இருபத்தி நான்காம் வசனத்தில் வாசிக்கிறோம் ஒன்று ஒரு மூன்றாம் மதி பதினாறாம் வசனம் ஆறு பத்தொம்ப முதல்ல வாசிக்கும் பொழுது கட்டடங்களில் நாமே தேவன் தங்குற ஆலயமாக இருக்கிறோம் அப்போ சிஸ்டம் மாறி போச்சு நாம தான் ஆலயம் இப்போம் கட்டடம் கிடையாது ஆனால் இப்போ ஒருத்தர் ஒரு கட்டடத்தை கட்டி வச்சு இது ஆலயம்னு பேர் சொல்லி இந்த இடத்துல ஆண்டோர் தங்கியிருந்தவங்களை ஆசீர்வதிப்பான்னு சொன்னால் நம்முடைய ஜனங்களில் என்ன பண்றாங்க ஐயோ இது பழையற்பாட்டு காலத்துக்குரிய ஒரு போதனையாச்சே அதை புதிய ஏற்பாடு சொல்லாமல் யோசிக்க மாட்டேன்னா பெரும்பாலான கிறிஸ்தவ மக்கள் எல்லாம் கபடமற்றவர்கள் எப்படின்னு சொன்னால் வலதுகைக்கும் இடதுகைக்கும் இருக்கிற வித்தியாசத்தை புரிந்து கொள்ள விரும்பாதவர்கள் வள பழையர் பாட்டையும் புதிய பாட்டையும் என்ன சேரலை பிரித்து பார்க்கல ஏன்னா இவர்களுடைய ஒரே நோக்கம் ஆசீர்வாதம் அதனால் எந்த ஊழியக்காரன் என்ன ப்ராமிஸ் பண்ணாலும் அந்த ப்ராமிஸை நம்புவாங்க எங்கள் ப்ரேயர் காலுக்கு வந்தீங்கன்னா உங்களுக்கு ஆசீர்வாதம் இல்லை இந்த அளவுக்கு காணிக்க கொடுத்தீங்கன்னா ஆசீர்வாதம் உங்கள் பைக்கை நீங்கள் ஊழித்து கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு கார் கிடைக்கும் உங்கள் காரை கொடுத்துட்டீங்கன்னா அதை விட்டு நல்ல ப்ராண்ட் நியூ கார் கிடைக்கும் உங்கள் வீடை ஒருத்தருக்கு கொடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு பெரிய பங்களா கிடைக்கும் உங்கள் காதில் கிடைக்கிற கம்மலை கலட்டி கொடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு பெரிய ஒரு ஒரு பவுனை கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு பத்து பவுன் கிடைக்கும் பத்து பவுனை கொடுத்தீங்கன்னா நூறு பவுன் கிடைக்கும் அந்த மாதிரிலாம் சொன்னால் நம்ம மக்கள் வந்து எப்படியாக நமக்கு என்ன வேணும் ஆசீர்வாதம் வேணும் அதனால தான் இன்னி நிறைய ஊழியக்காரங்க வந்து ஜனங்களை ஆசீர்வதிப்பு சம்மந்தமான நூதன நூதனமான விஷயங்களெல்லாம் செய்கிறாங்க ஒரு ஊழியக்காரர் வந்து அவருடைய ஷூ காலை போட்டுக்கிட்டு விசுவாசிகளுடைய காலை மிதிச்சுக்கிட்டு உனக்கு அபிஷேகம் இறங்குது வல்லம் இறங்கு இன்னும் உன்னை அடுத்த லெவலுக்கு அவன கொண்டு போகிறாரு உனக்கு பெரிய ஆசீர்வம் வருகிறது உனக்கு கோல்டு கொட்டை கொண்டு கொட்ட போகுது உன் வீட்டுக்கு வலது பக்கம் இடது பக்கம் எல்லாம் கார் நிற்க போகுது உனக்கு செல்வம் கொளிக்க போகுது அப்படின்னா மக்கள் என்ன பண்ணுறாங்க அதை அப்படி நம்புகிறாங்க இதுக்கெல்லாம் வேதத்தில் ஏதாவது இருக்கா அப்போ இதெல்லாம் செஞ்சாங்களா கவனிக்க காரணம் சொன்னால் விசுவாசிகளுக்கும் ஒரே நோக்கம் என்ன தெரியுமா எனிகோ தான் இருக்கிறபடினால மக்கள் வந்து வேதத்தினுடைய அடிப்படைகளை பார்க்க தவறுகிறார்கள் பழையற்பாடா புதிய வித்தியாசம் பார்க்கல ஏதாவது ஒரு ஜபக்கூட்டத்தை தொடங்கி ஒரு கட்டணத்தை தொடங்கி வாங்க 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 இங்க உங்களுக்கு தேவ பிரசனம் இறங்குறது ஆசீர்வாதம் கொட்டுன்னு சொன்னா உடனே அங்கே போகிறாங்க புதியற்பாட்டில் இதுவோ முறை பிரச்சனை என்னவென்று சொன்னால் இன்றைக்கு மக்கள் ரட்சிப்பின் அனுபவத்தை உரிய விதமாக தேடவில்லை உண்மையான மனம் திரும்புதலை தேடவில்லை தேவனுடைய பிள்ளை ஆவதற்கு தேவன் காண்பித்த வழியை தேடவில்லை புத்திர சுவிகார பாக்கியத்தை பெறவில்லை இவர்களுடைய ஒரே நோக்கம் ஆசீர்வாதம்தான் ரட்சிப்பு அல்ல மனம் திரும்புதல் அல்ல பரிசுத்தமான ஒரு வாழ்க்கை இல்லை தேவனுடைய பிள்ளையாக வாழ்கிற நிலைமை நித்திய ஜீவன் அல்ல எங்கே போன ஆசீர்வாதம் கிடைக்கும் எந்த உபவாச கூட்டத்துக்கு போன ஆசிர்வாதம் கிடைக்கும் எந்த ஜப கூட்டத்துக்கு போன ஆசீர்வாதம் கிடைக்கும் எந்த ஊழிக்காரர் அழைத்துக்கு வந்து ஜபம் பண்ண ஆசீர்வாதம் கிடைக்கும் யாருக்கு காணிக்க கொடுத்த ஆசீர்வாதம் கிடைக்கும் எந்த ஜப பங்காள திட்டத்தில் இணைந்த ஆசீர்வாதம் கிடைக்கும் இந்த மாதிரி ஜனங்கள் போகிறதுனால அவர்களும் வழிதறிச் செல்லுகிறார்கள் போதகர்கள் வேண்டுமென்றே என்ன செய்கிறார்கள் என்றால் எப்படியாகிலும் காணிக்க வர வேண்டும் என்று அடிக்கடையில் செயல்படுகிறார்கள் எனவே யாருக்கு நாம் உண்மை உணர்த்துறது யாருக்கு சத்தியத்தை சொல்வது ஐயா வேதத்தில் இப்படி இருக்குன்னு சொன்னால் அதை உடனடியாக நீ குறை சொல்கிறியே அப்படிங்கிறாங்க நீ குறை கூறுகிற ஊழியம் பண்ணுறிய அப்படிங்கிறாங்க ஐயா நான் சொல்லுகிற குறைய பைபிளில் பாருங்க இது நீங்கள் செய்கிற முறை தவறுனா தவறுன்னு சொல்லாமல் அதை எந்த பாஷையில் சொல்கிறது என்ன வார்த்தையில் சொல்கிறது இதை சொல்கிறதுக்கு ஒரு ஊழியக்காரன் தேவை இல்லையா அப்படின் கேட்டால் இல்லை இது குறை சொல்கிறது அதனுடைய விளைவு என்ன தெரியுமா வேதத்தினுடைய உண்மைகளை எல்லாம் நாம் வந்து அலட்சியம் பண்ணுகிறோம் உண்மைகள் தெரியாமல் போகிறது ஆகின்ற விசுவாசிகள் ரஷ்ப்பையோ பரிசுத்தமாக அதை விரும்பாதபடி ஆசீர்வாதம் ஆசீர்வாதம் ஆசீர்வம் என்று எங்கும் எங்கும் அலைமோதுகிற நிலைமையாக காணப்படுகிறது அதனுடைய ஊழு காரணமாக ஊழியர்கள் காணிக்க காணிக்கை என்றும் விசுவாசிகள் ஆசீர்வாதம் ஆசீர்வம் சொல்கிறபடினாலே எத்தனைதான் விழிப்புணர்வை கொடுத்தாலும் எத்தனைதான் சத்தியத்தை சுட்டிக்காட்டினாலும் யாருக்கு உணர்த்துவது என்கிற கேள்வி வருகிறது ஏசாய தீர்க்கதர்சனி புஸ்தகத்தினுடைய ஒன்றாம் மத்தியத்தினுடைய மூன்றாம் வசனத்தை வாஸ்து பார்க்கும் பொழுது தேவன் ஏசாய தீர்க்கதர்சனம் சொன்னால் இந்த ஜனங்கள் உணர்வில்லாமல் இருக்கின்றார்கள் மாடு தன் எஜமானையும் கழுதை தன் ஆண்டவனின் முன்னணையும் அறையும் இஸ்ரவேலோ அறிவில்லாமலும் என் ஜனம் உணர்வில்லாமலும் இருக்கிறது இன்றைக்கு கிறிஸ்தவ மக்களுடைய நிலைமை இதுதான் உணர்வில்லாமல் இருக்கிறார்கள் ஆவிக்குறை அறிவில்லாமல் இருக்கிறார்கள் ஆசீர்வாதம் தொடர்பான பிரசங்களை கேட்டு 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 வாழ்க்கையில் ஆன்மீகம் என்றாலே ஆசீர்வாதம் பெறுவதா என்று சொல்லி ஆசிர்வாதத்தை அடையவில்லை என்ற ஆசீர்வாதம் என்பது நாம் தேவனுடைய பிள்ளையாக மறுபடியும் பிறப்புதன் வாயிலாகத்தான் வருகிறது இந்த அடிப்படை சத்தியத்தின் வழியாக வழிநடத்தப்பட்டால் மட்டும்தான் ஆசீர்வாதம் வருகிறது அது மட்டுமல்லாதபடி இன்னொரு வசனத்தை நாம் பார்க்கலாம் ஓசிய நான்காம் மத்தியத்தினுடைய ஆறாம் வசனத்தை வாஸ்து பார்க்கும் பொழுது ஓசிய மூலமாக ஆண்டவர் சொன்னார் என் ஜனங்கள் அறிவில்லாமையினால் சங்காரமாகிறார்கள் நீ அறிவை வெறுத்தாய் அங்கே ஆண்டவர் கண்டிப்பு குரலில் பேசுகிறார் இன்றைக்கு மக்கள் அறிவடைய விரும்பவில்லை நீங்கள் தவறாக புரிந்து கொண்டிருக்கீர்கள் தவறாக அறிவுறுத்தப்படல் சொல்லி கொடுத்தா ஜனங்கள் அதை குறை கூறுகிறதா எண்ணுகிறார்கள் இன்றைக்கு ஒரு செய்தியில் நாம் நிறைய விஷயங்களை சொல்கிறோம் இது இது தவறு இது இது சரியில்லை இது ஆண்டோடைய சத்திய எதிரானு சொன்னால் எந்த ஊழியத்தையும் குறை சொல்லாதன்னு ஒரே லைனில் முடிச்சிடறாங்க நாம் அதில் என்ன சொன்னோம் எதை குறைன்னு சொன்னோம் குறை என்று சொல்லப்பட்டது குறையாக இல்லையா தவறு என்று சொல்லப்பட்ட தவறாக இல்லை இதெல்லாம் பார்க்குற பழக்கமே பெரும்பாலான கிறிஸ்தவ மக்களிடத்தில் இல்லை அதனால் ஊழியர்களிடத்திலும் விழிப்புணர்வை ஏற்படுத்த முடியவில்லை கிறிஸ்தவ ஜனங்களிடத்தில் விழிப்புணர்வை ஏற்படுத்த முடியவில்லை ஆனாலும் இசைக்கள் தீர்க்கத்தரசனுடைய காலத்தில் ஆண்டவர் சொல்கிற பொழுது கேட்டாலும் சரி கேளாவிட்டாலும் சரி நீ சொல்ல வேண்டியதை சொல்லிடு வரப்போகிற விஷயங்கள் இருக்கிறது அது வருகிற பொழுது அவர்கள் புரிந்து கொள்வார்கள் அதனால் ஊழியர்களிடத்தில் போய் சொன்னால் ஊழியர்களும் கேட்கவில்லை விசுவாசி இடத்தில் போய் நீங்கள் விழிப்புணர்வு உடையவர்களாக இருங்கள்னு சொன்னால் இவர்களும் கேட்கவில்லை கர்த்தர் சொன்னபடி கேட்டாலும் சரி கேளாவிட்டாலும் சரி இதுதான் உண்மை இது பொய் என்று நாம் சொல்ல வேண்டிய கருத்தை சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டியதாக இருக்கிறது ஜனங்கள் கேட்டாலும் சரி கேளாவிட்டாலும் சரி கர்த்தர் சொன்னதை செய்ய வேண்டிய ஒரு கடமைக்குள் ஊழிக்காரன் இருக்கிற அப்படின்னாலே அதில் அவன் தொடர்ந்து செல்ல வேண்டியது அவனுக்கு அவசியமாக இருக்கிறது அவனுக்கு தேவன் போதுமானவராகவே இருப்பார்